Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நாம் கிரகங்களோட நீச்சமான கிரகத்தோட உச்சமான பலன் எப்படி இருந்தால் கிடைக்கும்ன்றதை பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு வந்து நம்ம உதாரணத்தோட ஏற்கனவே வந்து 5-6 பதிவுகள் நம்ம சேனலில் இருக்குது. இப்போ ஒரு கிரகம் நீச்சமானால் அது வந்து பொதுவாக வந்து கெட்ட பலன்களை கொடுக்கும் என்பது வந்து ஜோதிட புத்தகத்திலையும் ஜோதிடர்களோட பொதுவான கருத்து. அதெல்லாம் பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் உங்களோட லக்னம், லக்னாதிபதி, அது வந்து பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த நாள், இதை வச்சு தான் தீர்மானிக்கப்படுகிறது. சரிங்களா? அதனால் அதை வச்சு தான் உங்கள் தசாபுத்தியோட பலன்கள் வந்து எப்படி இருக்கும், ஒரு கிரகம் நீச்சமானாலும் அதன் பலன் வந்து கெட்ட பலன்கள் கொடுக்குமா அப்படின்றதெல்லாம் இல்லாமல் அதற்கு நல்ல பலன்களும் வரும் அப்படின்றது தான் பாசிட்டிவாக வந்து நம்ம அமர்நாத் ஆஸ்ட்ரோவில் அனலைஸ் பண்ணி இது வரைக்கும் 1000 வீடியோ கிட்ட போட்டிருக்கோம். பல பதிவை பார்க்காதவங்க பதிவை பின்னாடி போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பழைய பதிவுகள் மூலமாக நீங்களும் பலன்கள் எடுக்கும் அளவிற்கு சிறந்த முறையில் கணிக்க, அதாவது ப்ரிடிக்ஷனை நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பதிவுக்கு போவோம். இன்றைக்கி வந்து சந்திரன் நீச்சமானா என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். சந்திரன் நீச்சமானா பொதுவான கருத்து என்னன்னா, தாயினால் சப்போர்ட் கிடைக்காது. அம்மா வந்து அவங்களுக்கு வந்து அம்மாவோட ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு சரியாக இருக்காது. அதாவது மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும். இது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மனம் சம்பந்தமான குழப்பம் இருக்கும், முடிவு எடுக்கிறதுல தாமதம் வரும். இது வந்து பொதுவான கருத்து. ஆனால் வந்து ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு கிரகம் நீச்சமானால் கெட்ட பலன்களை மட்டுமே தராது, நல்ல பலன்களையும் தரும். அதனால் நம்ம இப்போ சந்திரன் நீச்சமாக இருக்குது அப்படின்றத வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சமாக இருக்கிறது எப்படி நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட அறிவு மட்டும் இல்லை, ஜோதிடத்தில் எப்படி நீங்கள் பலன்கள் எடுக்கலாம்ன்றதையும் நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தொடர்ந்து வீடியோக்கள் வந்துட்டு இருக்குது. இதன் மூலமாக நீங்களும் பலன்கள் கூறும் அளவிற்கு பெரிய அளவில் ஜோதிடர்களாக ஆக முடியும் என்பது அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் நம்பிக்கை. இப்போ வந்து உங்களுக்கே உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகமோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஜாதகத்தில் வந்து ஏதோ நீச்சமாக இருக்குது, இல்லை சனி தசை சரியில்லை, புதன் தசை சரியில்லை, சுக்கிர தசை கூட சரியில்லை, குரு தசையும் சரியில்லை அப்படின்னு நீங்கள் ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் கெடு பலன்கள் ஏதாவது ஒரு தசாபுத்தி கொடுத்ததுன்னா நீங்கள் வந்து உங்களால் பலன் எடுக்க முடியலன்னா கமெண்ட் பாக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இந்த விவரங்களோட போட்டிங்கன்னா உங்களுக்கான பதில் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு அளிக்கப்படும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்வியை போட்டிங்கன்னா தேவைப்பட்டதுன்னா நீங்கள் போடலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு பதில் அளிக்கப்படும். இது தவிர வந்து நீங்களே பலன்கள் எடுக்கணுன்றது தான் அமர்நாத் ஆஸ்ட்ரோவோட நோக்கம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்க வேண்டும் என்பது தான் அமர்நாத் ஆஸ்ட்ரோ துவக்கியதோட முக்கியமான குறிக்கோள். அதனால தான் பலன்களை எளிய முறையில் எப்படி எடுக்கிறதுன்றது நம்ம வீடியோவில் சிம்பிளான லக்னம் மூலமாகவும் பிளானட் எங்கே இருக்குன்றது மூலமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ சந்திரன் நீச்சமாகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில். இது எல்லாருக்கும் தெரியும். விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சமாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வந்து சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. 4வது இடத்துல சந்திரன் நீச்சமாக இருக்குது, 12வது அதிபதி. இவங்களுக்கு அம்மாவே இருக்க மாட்டாங்க, அம்மா நல்லா சப்போர்ட் வராது. ஏன்னா 12வது அதிபதி 4ல் இருக்குது, அம்மா கிரகம். அதனால் வந்து அம்மா இறந்துருப்பாங்க, இல்லை அம்மா சப்போர்ட் இருக்காது, இல்லை இவங்களுக்கு அம்மாவோட அன்பு கிடைக்காது அப்படின்றதெல்லாம் பொதுவான விதி. ஜோதிடர்கள் சொல்கிறது ஜோதிட முக்கியம்னு அது அப்படி தான் இருக்கும். இதே சந்திரன் நீச்சமாக இருக்கும் பொழுது ஒருவேளை சிம்ம லக்னாதிபதி வந்து விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சமான விருச்சிகத்தை லக்னாதிபதி வந்து ரிஷபத்துலேருந்து, அதாவது சூரியன் வந்து ரிஷபத்துலேருந்து பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, அது பௌர்ணமி நாளாக இருக்கும், பௌர்ணமி யோகமாக இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அம்மா தான் பெஸ்ட்டான சப்போர்ட் கொடுப்பாங்க. ஏன்னா பௌர்ணமி சந்திரன் மாதிரி ஒரு பெஸ்ட்டான சந்திரன் வந்து இருக்க முடியாது. அதே மாதிரி இவங்களுக்கும் சிம்ம லக்னமாக இருந்து சந்திரன் நீச்சமானாலும் சூரியன் வந்து நேருக்கு நேராக இருக்கும் பொழுது பௌர்ணமி யோகம் பெற்று அம்மா சப்போர்ட்டு மட்டும் இல்லை, அப்பாவோட சப்போர்ட்டும் சிறப்பாக இருக்கும். இவங்க தொழிலையும் பெரிய அளவில் முன்னேறுவாங்க. ஏன்னா 10ல் சூரியனும் 4ல் சந்திரனும் இருக்கும். 4ல் சந்திரன் இருக்கும்போது திக்பலம் அப்படின்ற ஒரு இதையும் பெறும். அப்படி பெறும்பொழுது இவங்களுக்கு ரெட்டிப்பு பலனாக வந்து அம்மாவோட சப்போர்ட் கிடைக்கும். அதாவது சிம்ம லக்னத்துக்கு. ஒருவேளை வேறு லக்னம் எடுத்துக்கலாம், ஈஸியான லக்னமாக எடுத்துக்கிறீங்க, கஷ்டமான லக்னமாக கொடுக்கலாம் அப்படின்னீங்கன்னா ஒரு விருச்சிக லக்னம் எடுத்துக்கோங்க. விருச்சிக லக்னத்துக்கு சந்திரன் வந்து லக்னத்திலே இருந்தால் தான் வந்து நீச்சமாகும். சரிங்களா? இப்போ சந்திரன் வந்து விருச்சிக லக்னத்துக்கு நீச்சமாக இருக்குது லக்னத்திலேயே. இப்போ எப்படி பலன்? விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பாதகாதிபதி, 9வது அதிபதி, அங்கே லக்னத்திலே நீச்சமாக இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக வர சப்போர்ட் வந்து இவங்களுக்கு வந்து 9வது இடத்த அதிபதி நீச்சமாக இருக்கும்போது அப்பாவோட சப்போர்ட் இருக்காது. இவங்களே வந்து மனக்குழப்பத்தில் இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் லக்னத்திலே நீச்சமாக இருக்குது அப்படின்றது பொதுவான கருத்தாக சொல்லுவாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து குரு வந்து கடகத்திலிருந்து இவங்க வீட்டை, அதாவது விருச்சிக வீட்டை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. குரு உச்சமாகறாரு, சந்திரன் வந்து சந்திரனோட வீட்டில் தான் குரு உச்சமாகறாரு. அதனால் அங்கேருந்து குரு பார்க்குறது மட்டும் இல்லை, சந்திரனோட வீட்டில் குரு உச்சமாக இருக்கிறத விட்டு இந்த சந்திர தசையிலையோ இல்லை குரு தசையிலையும் பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். 9வது இடம் ஸ்ட்ராங்காகவும் லக்னம் ஸ்ட்ராங்காகவும், அதனால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை செவ்வாயும் உச்சமாக மகரத்தில் இருந்தாருன்னா இவங்களை சொல்லவே வேணாம், பெரிய அளவில் உயர் பதவி பெற்று சிறிய வயதிலேயோ இவங்க வந்து கவர்மெண்ட்லேயோ இல்லை ப்ரைவேட் கம்பெனிலேயோ பெரிய போஸ்டிங் போயிடுவாங்க. இது 30 வயசுக்குள்ளேயே நடக்கும். சந்திரன் நீச்சமாக இருந்து குரு வந்து உச்சமாகி கடகத்திலேருந்து பார்த்தா.
சரி, ஒருவேளை இவங்களுக்கு வந்து சந்திரன் நீச்சமாக இருக்குது, 7ல் இருக்குது, ரிஷப லக்னமாக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ல் சந்திரன் மூணாவது அதிபதி நீச்சமாக இருக்கிறத விட்டு இவங்களுக்கு வந்து இளைய சகோதரி மூலமாக சப்போர்ட் வராது. இவங்களுக்கு வந்து திருமணம்ன்றது வந்து சொந்தத்தில் நடந்தாலும் பிரிவு ஏற்படும். ஏன்னா மூன்றாவது அதிபதி நீச்சமாக இருக்கிறத விட்டு 3 7 அந்த ஸ்தானம் ஒர்க் அவுட் ஆகி அவங்களுக்கு வந்து தாம்பத்திய உறவுல பிரச்சனை வரும், பிரிவு வரும். இதெல்லாம் வந்து பொது பலன். இப்படி இருக்கிறவங்களுக்கு ரிஷப லக்னத்துக்கு 7ல் சந்திரன் நீச்சமாக இருக்கும் பொழுது அந்த சந்திரன் கூடயே ஒரு செவ்வாயும் சேர்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது நீச பங்கமாயிடும். அப்படி நீச பங்கமாக இருக்கும்போது இவங்களுக்கு திருமண உறவும் சிறப்பாக இருக்கும், திருமணமும் சரியான டைமில் நடக்கும். ஏழாவது அதிபதி 7ல் இருக்கிறது மட்டும் இல்லை, சந்திரன் கூட சேர்ந்துருக்கு, சந்திரனும் சரியாயிடும். ஒருவேளை செவ்வாய் சேர்ந்து இல்லை, மீனத்துலேருந்து குரு வந்து சந்திரனை பார்க்குறாரு, விருச்சிக ராசியில் இருக்கிற நீச்ச சந்திரனை. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து 11வது இடமும் 7வது இடமும் பலம் பெற்று இவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணாலும் வெற்றிகரமாக இருப்பாங்க. ஏன் லவ் மேரேஜ் பண்ணாலும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இவங்களுக்கு வீட்டில் எதிர்ப்பு இருக்காது. லவ் பண்ணியிருந்தாலும் வீட்லேயே அவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஒருவேளை இவங்க லவ் மேரேஜ் பண்ணியிருந்து வீட்டில் வந்து சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இப்படி இருக்க ஜாதகருக்கு வந்து ரிஷப லக்னத்துக்கு 7ல் சந்திரன் நீச்சமாக இருக்கும்போது மீனத்துலேருந்து குரு பார்த்தாருன்னா, சந்திர தசையில் லவ் பண்ணியிருந்தாலும் குரு தசையில் லவ் பண்ணிட்டு இருந்தாங்களும் வீட்டில் அக்செப்டன்ஸோட இவங்க மேரேஜ் பண்ணிட்டு செட்டில் ஆவாங்க. இது வந்து நேச்சுரலாகவே ஜாதகத்தில் இருக்கிற ஒரு உண்மையான இது. அதனால தான் நம்ம லக்னம் வாரியாக சொல்லிகிட்டு இருக்கோம். ரிஷப லக்னத்துக்கு வந்து 8வது அதிபதி குருவாச்சு 11ல் இருக்கும்போது பிரச்சனை வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, லவ் பண்ணும்போது பிரச்சனை வந்தாலும் மேரேஜ் ஆகிட்டோன்னா இவங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றமும் சக்ஸஸும் கிடைக்கும். அதே மாதிரி வீட்லேயும் அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இது வந்து சந்திரன் நீச்சமாக இருக்கிறதுக்கு ஒரு 3 லக்னத்தை வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய லக்னத்தில் இல்லை லக்னம்ன்றதோட உங்களோட ஜாதகத்தில் சந்திரன் எப்படி இருக்குது, நீச்சமாக இருக்குதா, இல்லை 6 8 12 இருக்குதா, இல்லை ஒருவேளை சூரியன் சரியில்லையா, ஒருவேளை சனி சரியில்லையா, உங்களுக்கு உங்கள் பலன் எடுக்க முடியலையா அப்படின்னு உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் ஜஸ்ட் லைக் that இந்த மாதிரி 3வது இடத்துல எப்படி இருக்குன்னு போடாமல் உங்களுடைய முழு தகவலான பிறந்த நேரம், பிறந்த நாள், பிறந்த இடம் உங்கள் பேரோட போட்டிங்கன்னா, பிரச்சனை என்னன்னு போட்டிங்கன்னா அதற்குரிய பதில் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு வழங்கப்படும். இது வரைக்கும் பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க அனைத்து நேயர்களுக்கும், பதிவை பார்க்காத இருக்கவங்க, பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று AMARNAATH ASTRO வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.